ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சிறப்பு பலன்களை எல்லாம் நடத்த இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன சிறப்பு பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள்னு சொல்லி பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே ராசிநாதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து சமசப்தமமாக நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மிதுனத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 9ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்கிறது. 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அவர் மீனத்தில் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இயங்க போகிறார். ராகு கேதுக்கள் இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம் 2026ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வாரத்துல இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். அவர்களுமே தோராயமாக இந்த ஆண்டு முழுவதுமே எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டின் இறுதியில தான் இடப்பெயர்ச்சி அடைய போகிறார்கள். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகத்தில் வந்து உச்சமடைகிறார் 8ஆம் இடத்துல. அது வரைக்கும் 7ஆம் இடத்துல மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அளவில் சிம்மத்தில் வந்து அதிசாரமாக கேதுவோடு கீழே யோகத்தில் அமர்ந்து விடுவார். இந்த ஆண்டு முழுவதுமே பெரிய கிரகங்கள், வருடாந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு மட்டும்தான் நகர்ந்து கொண்டு வருகிறார். அவருடைய இருப்பையும் அவருடைய நகர்வையும் அவருடைய தொடர்புகளையும் கணித்து விட்டாலே 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை துல்லியமாக சொல்லிவிட முடியும். 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிற போது நேரடியாக ராசியை பார்ப்பார். ராசி புனிதமடைந்து கொண்டிருக்கும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இந்த வார்த்தைகளை நான் அடிக்கடி சொல்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் 7ஆம் இடத்துல சமசப்தமமாக குரு வந்து அமர முடியும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குரு 8ஆம் இடத்திலே உச்சமடைய முடியும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு வந்து அமர முடியும். அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த ஓர் ஆண்டுக்குள்ளேயே நடக்க இருக்கிறது. இது ஜோதிடத்துல பெரிய ஒரு மிராக்கல். அதாவது ராசியை ராசிநாதன் பார்ப்பது என்பது அற்புதமான ஒரு விடயம். ராசிநாதன் குருவாகி நேரடியாக ராசியை பார்ப்பது என்பது அதி உன்னதமான நிலை. அதாவது இறை அருளுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. புத்தியில தெளிவு பிறக்கும், முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும், செயல்திறன் அதிகரிக்கும், உங்களை சுற்றி எல்லாமே நன்மையாக நடக்கும். உடலுக்குள்ளும் உடலுக்கு வெளியிலும், உங்கள் வாழ்க்கைக்குள்ளும் உங்கள் வாழ்க்கைக்கு வெளியிலும் அனைத்துமே நன்மையாக சரி செய்து தரப்படும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நோய்களிலிருந்து விடுதலை, கௌரவம் அந்தஸ்து உயர்வடைவது, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைப்பது, இறை அருளுக்கு ஒரு பஞ்சமே இல்லாமல் இருப்பது, குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைப்பது, நினைத்ததெல்லாம் நடப்பது, இது போன்ற அமைப்புகள் இயல்பாக ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. 7ஆம் இடம் புனிதமாக இருக்கிற போது ஒரு உன்னதமான பலனை உடனடியாக சொல்லிவிட முடியும். கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், தொழில் பங்குதாரர்கள், இந்த அமைப்புக்குள்ள எல்லாமே நன்மைகளாக நடக்க இருக்கிறது.
பிரிந்து சென்று விடலாம் என்று இருந்த கணவன் மனைவி அனைவருமே உருகி உருகி அன்பு செய்ய போகிறீர்கள். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும் என்று பெரிய பெரிய டயலாக் எல்லாம் அடிக்க போறீங்களே. அதாவது ஏழாம் இடம் புனிதமாக இருக்கிற போது கணவன் மனைவிக்குள்ள இருந்த அனைத்து கருத்து முரண்பாடுகளும் அப்படியே விலகும், ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து சென்று விடலாம் என்று இருந்த கணவன் மனைவிக்கு இடையில மறுபடியும் காதல் துளிர்க்கும், அன்பு மலரும், ஒற்றுமை அதிகரிக்கும், நட்பு மலரும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அத்தனை பிணக்குகளும், குடும்பத்துக்குள்ள மூன்றாவது மனிதர்களால் ஏற்பட்ட அத்தனை அசௌகரியங்களும் அப்படியே விலகும். காதலன் காதலிக்கு இடையில சரியான புரிதல் ஏற்படும். ஏதாவது காதல்ல நீங்கள் பிரேக்கப் ஆகியிருந்தால் நல்ல காதல் ஜோடி கிடைக்கும். அதாவது நல்ல வாழ்க்கை துணை அறிமுகமாகி காதல் கல்யாணத்தில இருந்த அனைத்து தடை தாமதங்களும் அப்படியே விலகும். குருபலம் வருகிற போது திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பல தடவை என்னுடைய ஜோதிட சொந்தங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இரண்டாம் திருமணத்தை செய்வதற்கு சரியான காலம் இதுதான். ஏழாம் இடத்திலே நிற்கிற குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். 3, 7, 11 ராசி எல்லாமே புனிதம் அடைந்திருக்கிற போது திருமணத்துல கல்யாணத்துல காதல்ல இருந்த அனைத்து அசௌகரியங்களும் அப்படியே விலக போகிறது. நல்ல வரன் கிடைத்து நல்ல வாழ்க்கை துணை கிடைத்து இல்லற வாழ்க்கை இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இல்லறத்துக்குள்ள இருந்த பிணக்குகள் எல்லாமே அப்படியே விலகும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ராசியை குரு பார்க்கிற போது அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு இருந்த அசௌகரியங்களை அப்படியே சரி செய்து தந்து விட்டு போவார். அதாவது ராசியை குரு பார்க்கிற போது, நேரடியாக ராசியை குரு பார்க்கிற போது உங்களோட வாழ்க்கையில ஏதாவது நீங்கள் புது முயற்சிகள் எடுத்தால் அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். அந்த விடயங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், ஒரு முதலீடு செய்யலாம், <clears throat> காதலை உங்களை தெரியப்படுத்தலாம், காதலை வீட்டுல தெரியப்படுத்தலாம், ஒரு ப்ரப்போஸ் பண்ணலாம், அதே நேரத்துல திருமணத்தை செய்யலாம். அதாவது குரு பலம் வருகிற போது நீங்கள் நல்ல விடயங்கள் அனைத்தையுமே ஆரம்பிக்கலாம். சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு மனதுல நிம்மதி இருக்கும். வருமானத்துல ஒரு குறையும் இருக்காது. வயதான பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல மனமும் தெம்பாக இருக்கும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஏழாம் இடத்துல குரு வந்து அமர்கிற போது தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது கருத்து முரண்பாடுகள் இருந்தால் அப்படியே விலகும். நல்ல தொழில் பங்குதாரர்கள் கிடைப்பது மட்டுமல்லாமல் நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து நேரடியாக ராசியை பார்க்கிற போது இப்போது உங்களுக்கு ஏதாவது தொடர்புகள் கிடைத்தால் அந்த தொடர்புகள் வாழ்நாள் முழுவதும் வளர்வதற்கான மலர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இருக்கும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்களால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். நட்பு வட்டம், அதாவது உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில், நட்பு வட்டம் எல்லாமே அதிகரிக்க போகிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்கிற போது அர்த்தாஷ்டம சனி பகவானாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவானை உச்ச குரு பார்ப்பார். அவர் அர்த்தமுள்ள சனியாக, நல்ல சனியாக உங்களுக்கு செயல்படுவார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக செய்த கெடுதல்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் செய்வதில்லை. ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர். உங்களுக்கு அவர் தனாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி. நான்காம் இடத்துல குருவின் வீட்டுல உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது சனி பகவானே உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருவாரே.
அது மட்டும் இல்ல, ராசிநாதன் உச்சமடைவது என்பது அற்புதமான ஒரு நிலை. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூத்தது போல, உண்மையில் அத்தி பூத்தது போல அற்புதமான இந்த சூழல் எல்லாமே கனிந்து மலர்ந்து வந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களை 2026ஆம் ஆண்டு யாரும் அசைத்து பார்க்க முடியுமா? அற்புதமாக இருக்கிறதே, ஆண்டவனே கூட நிற்கிறானே. ராசிநாதன் அதீத சுபத்துவத்தை அதீத பலத்தை அடைகிறார். உண்மையில சொல்றேன், எல்லா ஆழ்மன ஆசைகளும் நிறைவேறும், நினைத்ததெல்லாம் நடக்கும். தேவையில்லாமல் தலை கணத்தை தலைக்கு ஏற்றிக் கொள்ளக்கூடாது. பணிவோடும் பண்போடும் பக்தியோடும் இருந்து அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொண்டு முன்னேற வேண்டும். இந்த காலத்துக்காகத்தானே இவ்வளவு காலம் தவம் இருந்தீர்கள். ஒரு நல்ல காலம் பிறக்காதா? நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்காதா ஐயா? எப்பதான் நம்முடைய வாழ்க்கையில விடிவு? பொருளாதாரத்துல இவ்வளவு சிக்கலா இருக்குது, தொழில இவ்வளவு முடக்கமா இருக்குது, அவமானத்தை சந்தித்து விடுவோம்னு பயமா இருக்குது. இந்த நல்ல காலத்துக்காகத்தானே காத்து கொண்டிருந்தீர்கள். உண்மையில சொல்றேன், குரு பலம் வந்திருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைய இருக்கிறார். ராசிநாதன் அதிசாரமாக 9ஆம் இடத்தில் சென்று அமர்வது பாக்கியத்தில குரு. என்ன சொல்ல, எப்படி சொல்ல? மாதத்தினுடைய, அதாவது இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்துல தொடக்கத்துல ராசியை குரு பார்க்கிறார், உன்னதமான நிலை. ஆண்டினுடைய நடுப்பகுதி ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதனே உச்சமடைகிறார், அதி உன்னதமான நிலை. அதன் பிறகு அதிசாரமாக சிம்மத்திலே 9ஆம் இடத்திலே அமர்ந்து கேதுவோடு சேர்ந்து கீழ யோகத்தை ஏற்படுத்துகிறார். பாக்கியத்தில் குரு, அதி அற்புதமான நிலை, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உண்மையில சொல்றேன், இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் அவசரம் காட்டக்கூடாது, கோபத்துல எந்த செயலும் எடுக்கக்கூடாது. அதாவது காலம் கனிந்து வந்திருக்கிறது, இறை அருள் கைகூடி வந்திருக்கிறது, குலதெய்வம் ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. ராசிநாதன் அதீதமான வலிமையை பெற்றிருக்கிறார். இந்த காலத்துல நீங்கள் முறையாக திட்டமிட்டு நகர்கிற போது அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஒரு நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்து விட்டால் உங்களை யாரும் 2026ஆம் ஆண்டுல பிடிக்க முடியாது, கொடி கட்டி பறக்க முடியும். அதாவது தசாபுத்திகள் தான் உங்களுக்கு நன்மை தீமை அனைத்தையும் டிசைன் பண்ணுகிறது. ஒருவர் நல்லா வருவதும் ஒருவர் கெட்டு போவதும் தசாபுத்திகளின் அடிப்படையில. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 3 நட்சத்திரங்கள் முக்கியமான நட்சத்திரங்கள். லக்னம் வாங்கிய நட்சத்திரம், லக்னாதிபதி வாங்கிய நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம். சந்திரன் வாங்கிய நட்சத்திரம் தான் உங்களுடைய நட்சத்திரம் என்று பேசப்படுகிறது. அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு தசாபுத்திகள் ஆரம்பமாகி இருக்கும். நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல சனி திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் ஆயில நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல புதன் திசையில் பிறந்திருப்பீர்கள். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ அந்த அடிப்படையில தசை ஆரம்பமாகி இருக்கும். இப்போது உங்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கிறது? 1, 5, 9 போன்ற திரிகோணாதிபதிகளின் யோகாதிபதிகளின் தசை நடந்து கொண்டிருக்கிறதா? 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா? தசாபுத்திகள் சொல்வதை கோச்சாரங்கள் வருகிற போது எடுத்து தந்து விட்டு போகும். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு அதி உன்னதமான நிலையில் ராசி தனுசு ராசி இருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், ஆழ்மன ஆசைகள் நிறைவேறும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், குலதெய்வ ஆசீர்வாதத்துக்கு ஒரு பஞ்சமே இல்லை. காதல் கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும், காதல் பிறக்கும், கல்யாணத்துல இருந்த தடைகள் எல்லாம் விலகும், இரண்டாம் திருமண வாய்ப்புகள் இருக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் அப்படியே விலக போகிறது, உடலும் மனமும் ஒரு விதமான புத்துணர்ச்சியோடு செயல்படும். 9ஆம் இடத்துல குரு வந்து அதிசாரமாக சிம்மத்திலே அமர்கிற போது அரசு, அரசு வழி நன்மைகள், அரசியல்வாதிகளுக்கு நன்மைகள், அரசாங்கத்தால நன்மைகள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து செய்பவர்கள் அதீத லாபம், இந்த அமைப்புகள் எல்லாம் இயல்பாக செயல்பட இருக்கிறது.
பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரத்தை உங்களுக்கென்று ஒரு சொல்லி ஒரு தனியான அங்கீகாரத்தை, ஒரு பட்டம் பதவியை நீங்கள் தேடி போன காலம் போய் இருந்த இடத்திற்கு கௌரவம் தேடி வரப்போகிறது. இறையருள் கைகூடி வந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் அனைத்தையும் அப்படியே உடப்பிலே போட்டு வைத்து விட்டு நேரடியாக குல தெய்வத்தை சென்று பார்த்து வணங்குங்கள். இஷ்ட தெய்வத்தை நேரிலே சென்று பார்த்து வணங்குங்கள். வணங்கிவிட்டு நீங்கள் இந்த 2026ஆம் ஆண்டை ஆரம்பிக்கலாம். எல்லா நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் தனுசு ராசிக்காரர்களுடைய காட்டில், வீட்டில், வாழ்வில் 2026ஆம் ஆண்டு பாய இருக்கிறது. உண்மையில சொல்றேன், அடைமழை அடைமழை அற்புதமாக இருக்கிறது. எதிரிகளோடு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்க கூடாது. ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நடந்த சோகங்களை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்க கூடாது. அளவுக்கு அதிகமான கண்ணீரை வடித்து குளங்களையும் கம்மாக்களையும் ஏரிகளையும் நிரப்ப வேண்டாம். ஏற்கனவே மழையால் நல்லா நிரம்பி விட்டது. உங்கள் கண்ணீரால் தான் நிரம்ப வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அற்புதமான கோச்சாரம். வார்த்தைகளை தேடுகிறேன், அதி உன்னதமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் நீங்கள் வளர வேண்டும், மலர வேண்டும். என்னென்ன பரிகாரம் என்று சொல்லி பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முதலாவது பரிகாரம், உடனடியாக குல தெய்வத்தை சென்று நேரிலே பார்த்து விட்டு வணங்கிவிட்டு வர வேண்டும். ஒரு மண்டலத்துக்கு ஒரு தடவை, தோராயமாக ஒரு 48 நாட்களுக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை என்றாலும் நேரடியாக குலதெய்வத்தை நேரிலே சென்று பார்த்து வணங்க வேண்டும். அது மட்டுமில்லை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குவது அதீத நன்மைகளை தரும். தட்சிணாமூர்த்தி, நேரடியாக தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்க வேண்டும். அதாவது தட்சிணாமூர்த்தி பகவானை, அதாவது நான் சொல்வது குரு பகவானை, குரு பிரகஸ்பதியை நீங்கள் நேரிலே சென்று வணங்குகிற போது எல்லா நன்மைகளும் நடக்கும். ஆலங்குடியிலே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நேரிலே சென்று வணங்க முடிந்தவர்கள் வணங்கலாம். வணங்க முடியாதவர்கள் இருந்த இடத்திலே கண்களை மூடி நல்லபடியாக குருவை தியானிக்கிற போது எல்லா நன்மைகளும் ஏற்படும். அதாவது மகாவிஷ்ணுடைய ஆலயத்திற்காக செல்லக்கூடியவர்கள் அங்கே இருக்கிற சக்கர தாழ்வாரை வணங்குங்கள். அனுமனை வணங்கலாமே, அனுமன் தானே குருவாக உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொண்டு வந்து தருவார். கருடாழ்வாரை வணங்கலாம். ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது. ஆலய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குரு வணக்கம், கருட வணக்கம், ஆஞ்சநேயர் வணக்கம், தட்சிணாமூர்த்தி வணக்கம், பிரகஸ்பதி வணக்கம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குருவை வணங்குவது உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சிறப்பு பலன்களையும் பரிகாரங்களையும் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.